ஆஹ் இப்போ பண ரீதியான விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது Share Market அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுறது உண்டு. இப்ப சில பேர்த்துக்கு ஷேர் மார்க்கெட்ல ஏதோ கொஞ்சம் அமௌண்ட் வரும், பட் அது மூலமா நான் நிறைய சம்பாரிச்சேன் அப்படிங்கிறது அஹ், நான் பெருசா கேள்விப்பட்டது கிடையாது. நிறைய பேர் இழந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்ல போடணும், அந்த ஒரு அமௌண்ட்டை போடணும், இதுல இதன் மூலமா பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் என்ன காரணத்தினால வருது? என்ன ஒரு கிரக அமைப்போ இல்ல என்ன வாஸ்து ரீதியான என்ன மாதிரியான விஷயங்கள் காரணமா இந்த மாதிரியான விஷயங்கள் தோணுது?
Share Market அப்படின்னு பார்த்தோம்னா தென்மேற்கு சம்பந்தப்பட்டது. டைரக்டாவே ஆன்சர் பண்றேன்.
ம்.
தென்மேற்கு சம்பந்தப்பட்டது. ஷேர் மார்க்கெட்ல ஒருத்தவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான ஒரே ஒரு சுவாமி இந்தியாவுல உலகத்துல புன்னைநல்லூர் மாரியம்மன்.
ஓகே. ம்.
ஷேர் மார்க்கெட்ல நான் ஜெயிக்கணும் சார் அப்படின்னா புன்னைநல்லூர் மாரியம்மன் தான் சுவாமி. Share Market விளையாடலாமா, ஷேர் மார்க்கெட் நம்ம பண்ணலாமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்ல ஒன்னே ஒன்று பண்ணலாம், ஈக்விட்டின்னு சொல்லுவாங்கம்மா, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், அதை மட்டும் பண்ணலாம் சார்.
ம். ஓகே. ம்.
ஷேர் மார்க்கெட்ல யாராவது இன்ட்ராடே பண்றேன், ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் பண்றேன், பிஎஸ்சி என்எஸ்சில நிஃப்டி ஃபிஃப்டி பண்றேன், பேங்க் நிஃப்டி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருந்தீங்கன்னா நடுத்தெருவில் நிறுத்திடுமா.
ம். ம். ஓகே. ம்.
நிறைய பேருடைய பண இழப்பு தான் யாரோ ஒருத்தருக்கு வெற்றி, நம்மளுடைய பண இழப்பு தான் இன்னொருத்தருக்கு வெற்றி.
ம். ம்.
அப்போ ஷேர் மார்க்கெட்ல யாராவது ஜெயிச்சிருக்காங்களா அப்படின்னா நூத்துல பத்து பர்சன்ட் தான் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
தொண்ணூறு சதவீதம் பேர் ஷேர் மார்க்கெட்ல பணத்தை இழந்திருக்கிறார்கள். அப்போ அவங்க வீட்டுல வந்து சூசைடுன்ற ஒரு விஷயம் உள்ள வந்துடும். பணத்தை இழந்தா மென்டல் ப்ரெஷர் வந்துடும்.
ம்.
அப்போ நிஃப்டி ஃபிஃப்டி விளையாடலாமான்னா விளையாடக்கூடாது. புல்லிஷ் மார்க்கெட்டு பியரிஷ் மார்க்கெட்டுன்னு பேசிட்டு நாசமா போற ஒரு குரூப்பு தமிழ்நாட்டுல இருக்குமா.